இந்த உதுஹியாவுடைய விடயத்தில் படிக்க வேண்டிய இன்னொரு பாடம் என்னன்னு சொன்னா, அறுத்து போட்டு அறுக்கிறதுக்குன்னு ஒரு கூட்டம் வருவாங்க. அறுக்கிறதுக்கு அதுக்கு வேலை செய்யறதுக்குன்னு ஒரு கூட்டம் வருவாங்க. என்ன பண்ணிடுவோம்னு சொன்னா, சாதாரணமா இறைச்சி கடையிலையோ அல்லது உங்களோட வீட்டுக்கு வந்தோ ஒரு ஆட்டை ஒரு மாட்டை அறுத்தா அதுக்கு சாதாரண ஒரு விலை இருக்கும். ஒரு மாடு அறுக்க 2000 ரூபா, ஒரு ஆடு அறுக்க 1000 ரூபா அப்படின்னு வச்சுக்கோங்களேன். உதாரணத்துக்கு என்ன பண்ணுவாங்கண்டா, உங்களுக்கு நாங்க எங்கட ஒரு மாட்டை அறுத்து தாங்க, உங்களுக்கு 500 ரூபா சல்லியும் 2 பார்சல் இறைச்சும் தாரோம். இறைச்ச சும்மா தான் கொடுக்க போறாங்க. என்ன, அறுப்பு கூலியை குறைக்கிறார்கள் 2 பார்சலை காட்டி. இன்னும் சில இடத்துக்கு போனா நீங்க அருங்க, ஒரு 750 ரூபா ஒரு ஆட்டுக்கு, தலையை நீங்களே எடுத்துட்டு போங்க, காலை நீங்களே எடுத்துட்டு போங்கன்றது. அன்பார்ந்தவர்களே, நானும் நீங்களும் மிக தெளிவாக இருக்க வேண்டிய இடம் என்னாண்டா, குர்பானியை அறுத்தால் அறுக்கப்பட்ட அந்த மிருகத்துடைய எந்த மாமிச பகுதியோ அல்லது தோல், எங்களுக்கு தேவையில்லைன்னு நாங்கள் நினைக்கிற தோலாக இருந்தாலும் கூலியுடைய இடத்தில் வைக்கப்படக்கூடாது. கூலியிட இடத்துல நீங்க கொடுப்பீங்கன்னு சொன்னா உங்களோட உதுஹியாட பாக்கியத்தை அது என்ன செஞ்சிடும், இல்லாமல் ஆக்கிரும். எனவே கூலியை குறைச்சி ஒரு பார்சல் இறைச்சி, கூலியை குறைச்சி தோலை எடுத்துக்கிட்டு போங்க, கோழி குறைச்சி குடலெல்லாம் எடுத்துக்கிட்டு போங்க. இப்படி ஒப்பந்தம் பண்ணினால் இது எங்களோட உதுஹியாட பாக்கியத்தை இல்லாமல் ஆக்கிரும். ஏன் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தெளிவாக சொன்னாங்க. எப்படி அல்லாஹ்வுடைய தூதர் ஒட்டகம் அறுத்தாங்க, ஒட்டகத்தை அறுத்து போட்டு சொன்னாங்க. நான் ஆரம்பத்தில் சொன்னேன், புகாரியில 1718வது இலக்க செய்தி. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, உஹுதியன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஹ்தன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிஅத பதனா. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க 100 ஒட்டகத்தை அறுக்கிறாங்க. ஃபஅமரனி பிலுஹூமிஹா ஃபகஸம்துஹா. ரசூலுல்லாஹ் அறுத்து போட சொன்னாங்க, இதனுடைய மாமிசம் எல்லாம் பங்கு வச்சு போடுங்க. அப்ப நான் அதை பங்கு வச்சேன் சொன்னாங்க. சும்மா அமரணி பிஜிலாலிஹா, அதனுடைய தோலை எடுத்து அதை என்ன சொன்னாங்க ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, சும்மா பிஜுலூதிஹா ஃபகசம்துஹா, அதனுடைய தோலை எடுத்து அதையும் நான் பங்கு வச்சேன். எப்படி சொல்றாங்கண்டா, புகாரில வரக்கூடிய இன்னொரு ஹதீஸ்ல வருது, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வலா உஅத்தில் ஜாசிர மின்ஹா ஷைஅன், அந்த இறைச்சியிலையோ அல்லது தோல்லையோ எந்த ஒரு பகுதியையும் அறுத்தவருக்கு நாங்கள் கூலியாக கொடுக்க மாட்டோம். கூலியாக நாங்கள் எதை கொடுப்போம்? நஹ்னு நுஅதீஹி மின் இந்தினா, எங்கட கையால தான் நாங்க கூலியை கொடுப்போம். உதுஹியாவோட சம்பந்தப்பட்ட மாமிசத்தோடையோ அந்த மிருகத்தோடையோ கூலியை கொடுக்க மாட்டோம் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றதை நாங்க பார்க்கிறோம். எனவே சகோதரர்களே, அறுக்கப்பட்ட பிராணியுடைய மாமிசம், அதனுடைய வேறு வேறு இறைச்சியும் சரி, குடல், சில இடத்துல குடல் என்ன பண்றது இல்லை, குடலை அறுத்தவர் நீங்க கூலியை கொஞ்சம் குறைச்சி இதை எடுத்துட்டு போங்க. நல்லா விளங்கிக்கங்க, கூலியுடைய இடத்துல வச்சு கொடுக்க கூடாது. தோல் நாங்க வீசத்தான் போறோம், கூலியுடைய இடத்துல வச்சு கொடுக்கப்படாது. சதக்கா செய்யுங்க, அதையும் அன்பளிப்பு செய்யுங்கன்றதைத்தான் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வலியுறுத்தினாங்கன்றதை மறந்துடப்படாது. சில இடங்கள் எந்த அளவுக்கு இதை பண்றாங்கன்னு சொன்னா, குர்பானி மாடு எடுக்கிற நேரம், அறுக்க பொறுப்பெடுக்கிற நேரமே, இந்த பாருங்க 2 பங்கு தந்துருங்க, அறுத்தாட்களுக்கு கொடுக்கணும், 2 பங்கு தந்துருங்க, அறுத்தாட்களுக்கு கொடுக்கணும்னு எடுக்கிறாங்க. அன்பார்ந்தவர்களே, நீங்க பொறுப்பெடுத்து இந்த பணியை செய்தாலும் அறுக்கிறவர்களுக்கு கொடுக்கிறதுக்குன்னு பங்கெடுக்கலாம். எல்லாருக்கும் கொடுக்கிற மாதிரி ஒரு பங்கு ஹதியாவா கொடுக்கலாம். கூலின்ற இடத்துல வச்சு கொடுத்தால் இது ரசூலுல்லாஹ் தடுத்ததுன்றதையும் என்ன செஞ்சுக்கொள்ளணும், நானும் நீங்களும் மிக தெளிவாக விளங்கி கொள்ள வேண்டும். இதுவும் நடைமுறையில் உதுஹியாவை கூட்டா கொடுக்கிறதுல வார நடைமுறை ரீதியான பிரச்சனை. அறுப்பவருக்கு, அதிலே வேலை செய்பவர்களுக்கு கூலியுடைய இடத்தில் வைத்து அந்த மிருகத்தோடு சம்பந்தப்பட்ட எந்த பகுதியும் கொடுக்கப்படக்கூடாது என்பதையும் நானும் நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது.